கொடைக்கானலில் சிறு வியாபாரியை தாக்கிய மாவட்ட வன அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சிறு வியாபாரிகள் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொடைக்கானல் தூண்பாறை அருகே உள்ள செபஸ்தியார் குருசடியில் நேற்று முன்தினம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. அப்போது அங்கு வந்த மாவட்ட வன அலுவலர் யோகேஷ்குமார் மீனா சிறு வியாபாரி பிரபு என்பவரை அடித்து துன்புறுத்தியதுடன் ஹிந்தியில் மோசமான வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாவட்ட வன அலுவலரை கண்டித்து தூண்பாறை சிறு வியாபாரிகள் 100க்கும் மேற்பட்ட கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிறு வியாபாரியை தாக்கிய அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
டிஎஃப்ஓ வந்தாங்க. டிஎஃப்ஓ வந்து எங்களை வந்து தரக்குறைவாக பேசிட்டு சாப்பாடெல்லாம் எத்தி விட்டுட்டு வர டூரிஸ்ட்காரவங்க கையில் அந்த பிளேட்லாம் தூக்கி போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் கேட்டதுக்கு உங்கள் வனக்குழு உறுப்பினர் வந்து எல்லாத்தையும் தூக்கிடுவோம், கடையை பூரா எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. டிஎஃப்ஓ அதிகாரி வந்து ஆபாச வார்த்தையில் பேசினாங்க. ஆபாச வார்த்தையில் பேசிட்டு தான் இந்த டேபிளாக உடச்சி அங்கே தூக்கி போட்டாங்க. இங்கே என்ன பார்ட்டி நடத்துகிறீங்களா, இங்கே யார் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்தது அப்படின்னு சொல்லி எங்களை பேசிட்டு போனாங்க.
பழனி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமாரிடம் சிறு வியாபாரிகள் புகார் தெரிவித்தனர். வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். இதையடுத்து சிறு வியாபாரிகள் கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.